இறப்பிற்கு பிறகு என்னவாகும்? மனிதன் பிறக்கிறான், இறக்கிறான். அப்படி ஒருவன் பிறந்து இறந்த பிறகு என்னவாகும் என்பதை பற்றித்தான் இந்த கடவுள் பற்றிய கருத்து வருகிறது. The concept of God. Thiruvalluvar திருக்குறளில் என்ன சொல்கிறார்? அவருடைய முதல் பாடலிலே, கடவுள் வாழ்த்து பாடலிலே, பிறவி பெருங்கடல் நீந்துவர். பிறவி பெருங்கடல் வந்துட்டா நீந்து விடுவார்கள். நீந்தார், நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்படி ஒருவேளை உன்னால் பிறவியை கடக்க முடியவில்லை என்றால் நீ கடவுள் என்ற கான்செப்ட் அங்கே தான் வருது. இறைவனடி சேராதார் என்பதுதான். ஆனால் ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களோ இன்று காலை விடியற் காலையில் பார்த்தேன். அவருடைய கருத்துக்கள் இந்த புத்த மதத்தையும் சமண மதத்தையும் சார்ந்ததாகவே இருக்கும். அவர் ஆந்திராவில் பிறந்தவர். பல சொற்புரைகளை அவர்கள் உரையாற்றியுள்ளார்கள். அவருடைய கருத்தும் புத்த மத கருத்தும் ஒன்றுதான். புத்த மதம் வாழ்க்கையை பற்றித்தான் சொல்கிறது. நீ எப்படி வாழ வேண்டும், எப்படி உண்மையாக இருக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும், பிறருக்கு தீமை விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் வாழ்வியல்தான். ஆனால் இந்து மதமோ செத்து போனதுக்கு அப்புறம் உனக்கு என்ன ஆகும், உன்னுடைய கர்மா வந்து பக்கத்தில் நிற்கும், நீ செய்த பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும், எங்கே நீ போய் நரகத்திலேயோ சொர்க்கத்திலேயோ அப்படின்னு சொல்கிறது தான் இந்த இந்து மதம். மற்ற மதங்கள் எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் புத்த மதம் அப்படி சொல்லவில்லை. ஆனால் சமண மதம் ஒருவேளை நீ இறைவனடி சேரவில்லை என்றால் மீண்டும் பிறப்பாய் என்பதுதான். இது சமண மதம். ஆனால் கடவுள் இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த கான்செப்ட் ஆஃப் காட் எங்கே வருகிறது என்றால், நீ இறந்த பிறகு என்ன ஆகப் போகிறாய் என்பதுதான்.
நமக்கு என்ன கவலை அதை பற்றி? இருப்பும் வரை வாழ்ந்து போவோமே. எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வகையில் நாம் வாழ்ந்து விடுவோமே. எதற்காக நாம் செத்து போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுங்கிறத பற்றி நீ உனக்கு உயிரோடு இருக்கும்போது உனக்கு எதுக்குப்பா கவலை? நல்லா சிந்திச்சு பாருப்பா. உயிரோடு இருக்கும்போது நீ எப்படி வாழணுங்கிறத தான் நீ சொல்லணும். அதுதான் புத்த மதம் சொல்லுது. செத்து போனதுக்கப்புறம் நீ என்ன ஆகுங்கிறத பற்றி உனக்கு எதுக்கு கவலை? நீயே போயிடுற, உன் உயிரும் போயிடுது, உடலும் போயிடுது, அப்புறம் உனக்கு எதை பற்றி எதுக்கு கவலை? அங்கேதான் இந்து மதம் ப்ளே பண்ணுகிறது, புரிந்து கொள்ளுங்கள். நீ செய்கின்ற பாவம் புண்ணியம் அது உன்னை தொடர்ந்து வரும், மீண்டும் மீண்டும் நீ பிறப்பாய் என்பதுதான் உன்னை ஏமாற்றுகின்ற வேலை. நண்பர்களே, நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஏமாறாமல் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் காரியங்களை நீங்கள் எப்படி செய்வீனுமோ துன்பம் தராமல், எந்த உயிர்களையும் கொல்லாமல், துன்பம் தராமல் உங்களுடைய வாழ்க்கையை இன்பமாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த மனித பிறவியினே முக்கிய கருத்தாகும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்று டிசம்பர் 1, ஞாயிற்றுக்கிழமை, 2024.